வணக்கண்ணா. அந்த ஸ்விஃப்ட்டை பாருங்கண்ணா, ரெண்டாயிரத்தி பத்து, ஓனர் மட்டும் நாலாயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்துங்க, நாலு ஓனருங்க. ஈரோடு கோபி செட்டிப்பாளையம் நம்பருங்க. விடிஐங்க. எஃப்சி அஞ்சு வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு இருக்குது. நாலு டயர் புது டயருங்க. ஏசி ஒர்க்கிங், வண்டி நல்ல குவாலிட்டியாக தெளிவாக இருக்குங்கண்ணா. டச்சப் இருக்கும், மற்றபடி ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. வண்டி தரமாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் வண்டி பாருங்கள். ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக கிடைக்கும்ண்ணா. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ஃபைனலாக கிடைக்கும். தேவைப்பட்டால் ஐடியா இருந்தால் கூப்பிடுங்கண்ணா, எடுத்துறேன். வணக்கண்ணா. அந்த ஸ்விஃப்ட்டை பாருங்கண்ணா, ரெண்டாயிரத்தி பத்து, ஓனர் மட்டும் நாலாயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்துங்க, நாலு ஓனருங்க. ஈரோடு கோபி செட்டிப்பாளையம் நம்பருங்க. விடிஐங்க. எஃப்சி அஞ்சு வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு இருக்குது. நாலு டயர் புது டயருங்க. ஏசி ஒர்க்கிங், வண்டி நல்ல குவாலிட்டியாக தெளிவாக இருக்குங்கண்ணா. டச்சப் இருக்கும், மற்றபடி ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. வண்டி தரமாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் வண்டி பாருங்கள். ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக கிடைக்கும்ண்ணா. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ஃபைனலாக கிடைக்கும். தேவைப்பட்டால் ஐடியா இருந்தால் கூப்பிடுங்கண்ணா, எடுத்துறேன்.